இப்போ நேரம் காலை எட்டு மணி. இப்போ இன்னொரு இடத்துக்கு நாங்கள் வெளிக்கிட்டு போகிறோம். என்ன இடம்னு வாங்கோ போய் பார்க்கலாம்.
They like uh, in Badulla. What time you get up? Six o'clock. Six, six. But in Sri Lanka, a vehicle is very, very expensive.
Yeah.
Very expensive.
இந்த தென்னை மரங்கள் இல்லாட்டிக்கு பார்த்தா வெளிநாடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா இந்த road.
Because uh, uh, no, uh, after ten years, ten, fifteen years. Yeah.
Cycle.
Yeah. But Jaffna no, huh?
No.
Uh, Colombo to last the border is
Two humble.
uh, this Jaffna issue maybe ten years.
எங்களுக்கு வந்து உள்ளுக்க வழுக்கல் இருக்கணும். நாங்கள் வந்து இந்த போகிற போகிற இடமெல்லாம் காலமேல நிப்பாட்டி ஒரு இளநியை வாங்கி குடிச்சிடுவோம். நல்ல வடிவாக இருக்குது பார்த்தீங்களா? எங்கட ஊர் மாதிரி தான், யாழ்ப்பாணம் மாதிரி. இது பாருங்க தேக்கமில்லை. நான் இளநியை குடிச்சிட்டு வாரேன். நாங்கள் இப்போ இன்னும் ஒரு அழகான இடத்துக்கு வந்துட்டோம் பாருங்கோ. நல்லா இருக்கும் இது இப்படி செய்கிறதுக்கு. எனக்கு செய்ய முடியாத காரணத்தால் நான் போகவில்லை. இப்படி முதல்ல எல்லாம் பழக்கி விடுவினோம், அப்படியெல்லாம் இருக்கணுமெண்டு. பிறகு அப்படியே நாங்கள் போய் அதில் செய்யலாம்.
நாங்கள் இப்போ பருத்தித்துறை ரோட்டால் நடந்து போகிறோம் அப்படி என்று நினைக்காதீங்க. நான் வந்து இப்போ ஒரு இடம் ஒன்று காட்ட போகிறோம் பாருங்கோ. இது எங்கட ஊர் வீடுகள் மாதிரியான் அழகாக இருக்குது. ஆனால் அங்கால வெளியால் பாருங்கோ இப்படி என்ன வர போதாண்டு. இந்த இடம் வந்து மீரிசான்ற இடம். இங்கே பாருங்க, நித்தியலியானி பூ இல்லை நந்தியாவட்டை. இது நந்தியாவட்டை கொஞ்சம் பெருசாக இருக்கிறபடியா வாசத்தில் தான் கண்டுபிடிச்சேன். கடலால் சூழப்பட்ட ஒரு தீவில் நடுவால் வந்து நாங்கள் நடந்து திரியிறோம். இலங்கையில் ஒரு அழகான நாடு தெரியுமா? அப்படியே நடந்து மேலே போக போகிறோம் பாருங்கோ. இப்போ அங்கே தான் போக போகிறோம் வாங்கோ. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி அழகான இடத்த ரசிக்கிறதோட மட்டும் இருக்கணுமா, ஏண்டா அதில் ஆபத்தும் இருக்குது. இப்படியே வீடியோ எடுத்தாண்டு இப்படி போனா கிசுக்கண்டு வழுக்கி விழுந்துடுவேன். அதனால் தூரத்தில் நின்று வீடியோ எடுக்கிறேன். என்னோட அனுபவம். உண்மையாக நல்ல வடிவான இடம். நாங்கள் நடு மத்தியான வெயிலத்துக்கு வந்துட்டோம். நல்ல வெயில் எப்படி வேர்க்குது, ஆனால் நல்லா இருக்குது. எங்களுக்கு வேர்க்கிறதுக்காகவே இங்கே வர்றது. இந்த நடந்து போகிற இடங்கள் வந்து கரடு முரடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஒழுங்கான செருப்புகளை போட்டுக்கொண்டு வரணும் இங்கே.
My kids are like
கேளுங்க, இப்போ எங்கே போகிறோமண்டு.
ஏன்
දැන් කොහෙද යන්නේ?
අපි මැඩම් දැන් යන්නේ ඇල්ල.
அல்ல ஆ இல்லை எல்லாக்கு போகிறோம். ஓகே.
Mahinda, oder? Mahinda Airport, yeah. Right.
කපන්න පුළුවන් එකක් අම්බා ආ චුට්ටක් කලවන්න. நாங்கள் வந்து இந்த மாம்பழம் வாங்குறோம் பாருங்கோ.
Take, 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 take.
මේක හොඳයි නේ?
Chinese, no, no.
ஆ okay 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 okay.
Five. Yes.
இது என்னன்னு தெரியுமா? இது உங்களுக்கு இது வந்து இந்த சாக்லேட் செய்கிற கொக்கோ. இந்த ஓ அவர் எங்களுக்கு வெட்டி தர எங்களுக்கு ரோட்டில் சாப்பிட்டு பழக்கிட்டு பழகிட்டு தானே. இந்தாங்க பிடிங்க பிடியப்பா.
No.
மாம்பழம் இது வேண்டாமோ? ம் හරිම රසයි. இப்படி ரோட்டில் வாங்கி இப்படியே சாப்பிட்டு போயிடணுமே. ரெண்டா கொண்டு போய் சாப்பிடலாம் சரி வராது. கிடைக்கிற சந்தர்ப்பத்தை தவற விடக்கூடாது. நாங்கள் ரோட்டிலே வாங்கி சாப்பிட்றோம். இங்கே இருக்கு யானை வாழைப்பழம் பார்த்தீங்களா? நல்ல ஒரு இயற்கையான இடம் உண்டு இங்கே. எவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்க இங்கே. அங்கே வரக்காய் வரக்காய் அந்த பிலாப்பழம் பார்த்தீங்களா?
වරකා.
மரம் அங்கே நிற்கிது. நாங்கள் இப்போ எல்லைக்கு போகிறோம். அப்போ அந்த வழியில தான் ஒரு மாம்பழம் வாங்கி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
දිගටම අර මල්ලිත් එක්ක වැඩ කරන්න කියලා.
எங்க எடுத்தா காட்டு தானே
ஏன் இந்த கலர் மாறி வருதுன்னு சொன்னால் வந்து மழை பெய்யுது. இப்போ வந்து நாங்கள் அந்த சிப் லைன்னு போட்டிருக்கு தானே, ஃப்ளையிங் ராவணா, அந்த மேலே இப்போ நாங்கள் போய் ஏற போகிறோமா. உள்ளுக்குள்ளே சில வேளை வீடியோ எடுக்க முடியாது, அதனால் இது வந்து எல்லையில் முந்தி எல்லாம் வரைக்குள்ள இப்படி இதெல்லாம் இருக்கு இல்லை. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் இதெல்லாம் கட்டப்பட்டது. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு எல்லாம் வந்த நாங்கள் அப்போ எல்லாம் இது இல்லை.
Alla Rocca.
அல்ல ரோக் நாங்கள் வந்த இந்த ஊஞ்சல் ஆடுறது இந்த
This how you want, no?
இப்போ ஊஞ்சல் ஆட போகிறோம். பிறகு வந்து அந்த அதில் ஃப்ளையிங் அதில் இது செய்ய போகிறோம்.
Who is that?
உள்ளுக்குள்ளே நிறைய விஷயம் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து நேரில் பாருங்கோ.
Aber raining?
நாங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வீடியோ காட்டுவேன்னா வந்து நேரில் வந்து ரசிங்கோ. சரியாக கலைக்குது. நாங்கள் எங்கே ஏறி வந்தாண்டு பார்த்தீங்களா? உஃப், அங்கே கீழே வாங்க, மேலே போய் இன்னும் போக போகிறோம். ஹலோ, சரியான காலை கதைக்க முடியாது. இதில் வந்து இது வெளிநாட்டுக்காரருக்கு வந்து பத்தாயிரம் ரூபா கிட்டத்தட்ட வருது இந்த இதில் ஷிப்லைன் இதில் போகிறதுக்கு. ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட் ஸ்ரீலங்கா ஆட்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா வருது. சரியா? இப்போ என்ன நினைக்கிறீங்கள்? நாங்கள் ஃபாரினராக இருக்கணுமா ஸ்ரீலங்கானா இருக்கணுமா? நாங்கள் எப்பயுமே பிறந்த நாடு, பிறந்த ஊர், பிறந்த மண் எதையும் மறக்க மாட்டோம். இங்கே இப்போ இதில் காசை கட்டி போட்டு இப்போ நாங்கள் ஏற போகிறோம். ஏறக்க வீடியோ எடுத்து காட்டுறேன் மிச்சத்தை. நாங்கள் வந்து இப்போ மேலால் அப்படி இது பண்ணி போட்டோம், அந்த சிப் லைனில் ஏறிட்டு இப்போ திரும்ப அந்த ஒரு வேன் ஒன்றில், சின்ன வேன் ஒன்றில் வாரோம். அது கட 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 கடன்னு சத்தம் கேட்குது.
Thirty.
தட்டி வேணாம் வேறு சொல்கிற தட்டி வே. நல்லா இருக்குது இந்த பயணம் வந்து. ஒரு கொஞ்ச நேரம் தான், ஒரு கொஞ்ச நேரம், இன்னும் கூட நேரம் விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை. ஆனால் சும்மா அப்படி இப்படின்னு பயப்படுத்துச்சுன்னா ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை. நல்லா ஜாலியாக கையை பிடிச்சோண்டு சொர்க்கத்துக்கு போன மாதிரி போயிட்டு வரலாம். அது தேவையில்லை, வாங்க. கேப்பு துளாஞ்சா என்ன ஒரு கேப்பை வா தூ ஒரு தொப்பியை வாங்கிட்டு போகிறது. இப்போ அதுக்காண்டி திரும்ப நாங்கள் மேலே ஏறி போயிடுமா? எங்களை இறக்கி விட்டு போயிது. இப்போ நாங்கள் ஆட்டோவில் திரும்ப ஏறி அப்புறம் அந்த இடத்துக்கு போய் அப்புறம் அங்கே எங்களோட கார் வந்து அங்கே பார்த்து கொண்டு நிற்கணும். எனக்கு காரில் போகணும். ஆனால் இதுக்குள்ளே வந்து ஆட்டோவில் தான் வரலாம். நல்லா இருந்தானே இன்னும் கொஞ்சம் நேரம் போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் ச சரியா எல்லாம் பயப்படுத்தினா ஒன்றுக்கும் பயப்படக்கூடாது. நாங்கள் ஆட்டோவில் ஏற போகிறோம், போயிட்டு வரோம். இப்போ நாங்கள் அடுத்த ஹோட்டலுக்கு வந்துட்டோம். இனி இங்கே படுத்துட்டு நீ அடுத்த இடத்துக்கு போவோம். சரியா? அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்சம் குளிர்குணம் இருக்குது. இப்போ நாங்கள் எங்கட காருக்கு வந்துட்டோம். இப்போ காரில் ஏறி போக போகிறோம். கூக்கு கூக்கு. அந்த மலையில் நின்ற ஒரு தம்பியரால் ஒரு நல்ல தமிழ் தம்பி பேருங்க. இப்போ நாங்கள் பதுளை புகையிரத நிலையத்தில் இருந்து எங்கே போக போகிறோம்? தொண்டை சரியில்லை.
கொழும்பு கோட்டைக்கே நானூற்றி ஐம்பது. அப்புறம் என்ன உங்களோட
ம் இன்றைக்கு தான் முதல் முதலாக பதுளை புகையிரத நிலையத்துக்கு வந்திருக்கிறேன். நார்மலாக முந்தி வந்து கொழும்புலேருந்து வவுனியாவுக்கு ரயிலில் போயிருக்கிறேன். ஆனால் இது ஒரு வித்தியாசமான அனுபவம். இப்போ டிக்கெட் எடுக்கணும். எங்களுக்கு அந்த எங்களை கூட்டிக்கின்னு வந்தவர் அவரே எல்லாமே எல்லா வேலையும் செஞ்சு தந்தபடியாக எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் ஜாலியாக காருக்குள்ளே இருந்து வந்த நாங்கள் அவரே டிக்கெட் எல்லாம் எடுத்து அவரே எல்லாம் செஞ்சு தந்தது. உண்மையில் அவருக்கு நன்றி சொல்லணும். நான் யாருன்னு உங்களுக்கு புறா சொல்லுவேனா எல்லாம். நாங்கள் இப்போ ரெண்டு பேருக்கும் ஐயாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தது. எல்லாம் அவையில எல்லாம் செஞ்சு தந்தபடியாக பிரச்சனை இல்லை. இப்போ ரெயின் வலிக்கிற போதும் நாங்கள் ஏற போகிறோம். அந்த பொட்டிக்குள்ளே தான் பாருங்கோ. இப்போ வந்து நாங்கள் ரெயினுக்குள்ளே ஏறிட்டோம். கொஞ்சம் பாருங்கோ. இப்போ வந்து எங்களோட சிக்கி புக்கு வண்டி வெளிக்கிட்டுடுது. அங்கே பாருங்கோ, மேலே ஒரு புத்தர் அமர்ந்திருக்கிறார். இது வந்து ஒரு தரிப்பிடத்தில் நின்றுட்டு திரும்ப வந்து வெளிக்கிடுது ரெயின். இப்போ ஒரு தமிழ் தம்பியோ அண்ணையோ அவரை தான் சந்தித்த நாங்கள். அப்போ அவர் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பாடு எல்லாம் இதன்றார். நான் வந்து அந்த டன் அவற்றை டானியல் அவற்றை யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன் நான் இவரையும். அப்போ அவர் சொன்னவர் தன்னை வீடியோ எடுங்கோண்டு.
இருக்கா?
இது வந்து மாலுப்பான் இருக்குது பாருங்கோ. மாலுப்பான் வந்து நூற்றி ஐம்பது ரூபா, நெஸ்கஃபே நூற்றி ஐம்பது ரூபா, தண்ணி போத்தல் நூற்றி ஐம்பது ரூபா, குடிக்கிற சாஃப்ட் ட்ரிங்க் அதுகள் இருநூறுவா, மற்ற பியர் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
வேற என்ன கம்பெனி வாடகை அதே மாதிரி இது மட்டும்தான்.
இப்போ நாங்கள் ஒரு மனசொண்டு வேண்டுவோம் என்ன.
இது உங்களோட கம்பெனியில் டிரெக்டாக வருதா?
இது இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஆ, இவர் தான் அவர்.
எனக்கு வந்து மாலுப்பாண்டாங்கோ. அவர் வந்து யாழ்ப்பாணம் தான். கடிச்சு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கும். இதில் வந்து டக்குன்னு ரங்கிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு திரும்ப ஏற போகிறோம். அவர் வந்து மேங்கோ விற்கிறார். இந்த கொண்டாங்க.
Mango, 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 mango.
இந்த தூளில் பழுத்துட்டுது மாம்பழம்.
மாங்கா, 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 மாங்கா.
மாங்காயில் மாம்பழம், இது பழம். இந்த கோயில் வந்து சீதாலய. இந்த உள்ளுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால வெளியால் எடுக்கிறேன்.
Yeah, you can come inside and you can leave your shoes inside. You can leave your shoes inside.
எங்களுக்கும் இந்த கோயிலில் சாப்பிட்றதுக்கு கொடுப்பன விருந்திருக்குது. வந்து வாங்கியாச்சு. நிறைய பேர் வந்து சாப்பிடணும் இங்கே. நாங்கள் இப்போ நுவரேலியாவுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். மலையால் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்கோ.
இங்கே வந்து நல்ல குளிர் காற்று இல்லை, நல்ல இங்கே நார்மலாகவே இங்கே குளிர் தானே.
கல்யாணம் கட்டுற கல்யாணம் கட்டுற நானும் முகத்திலும் நீங்கள்
என்னது? ஓ ஓ ஓ ஓ ஞாபகம் இருக்கா? புள்ளோர் வாங்கி நாங்கள் வந்து
அதான் சொல்றேன். டக்கு டக்கு.
நாங்கள் இங்கே எல்லாம் முதல் வந்த நாங்கள் அந்த சின்ன போட்டில் எல்லாம் போனோம் நாங்கள். மலை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பேதுரு தாளங்கால மலை என்று படித்தோம், அதான் இது. நாங்கள் இங்கே வந்து கன இடங்களுக்கு உள்ளுக்க போக இல்லை, ஏற்கனவே பார்த்தண்டபடியாக நாங்கள் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் இங்கே வந்து நாங்கள். இப்போ நாங்கள் நுவரெலியா பழக்கடை பழக்கடைக்கு வந்திருக்கிறோம்.
Fruit market.
நாங்கள் வந்து இந்த நுவரெலியா ரோட்டில் கொய்யாக்காய் வாங்கி சாப்பிட்டு கொண்டு இப்படியே சுற்றுறோம். சுவிஸில் நின்ற மாதிரியே இருக்குது. வெக்கையும் இல்லை ஒன்றும் இல்லை. வேர்க்கோணும். நாங்கள் எங்களோட ஊர்களுக்கு வந்தால் வேர்க்கோணும், அப்போ தான் உடம்பு நல்லா இருக்கும். இங்கே வேர்க்கையில் நல்ல தமிழ் கடைகள் எல்லாம் கணக்கு இருக்குது. இங்கே பாருங்கோ நகைக்கடை. இங்கே வந்து நாங்கள் கல்யாணம் கட்டுறதுக்கு முதலே முதல் முதல் வந்த இடம் இந்த ஹோட்டல். இங்கே தான் புராண ஹோட்டலை காட்டுறேன்.
இதுதான் பிரதான அஞ்சல் அலுவலகம், போஸ்ட் ஆஃபீஸ். அங்கே பாருங்கோ, தெரியுதா? உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சரியான பழைய போஸ்ட் ஆஃபீஸ் தான்.
இருவரும் இருந்து எக்கச்சக்கமான எங்களுடைய நண்பர்களுடைய பேர்களை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இப்போ பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறார் மயூர். நாங்களும் இங்க பிரான்ஸ்ல இருந்து இலங்கை நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து சூரியன் எஃப்எம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் அண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அவங்களுக்காகவும் பாடல் தருவோம்.
கூடை ஒன்று வாங்கி கொண்டு போகணும், கூடை
அப்படியே நீங்க
என்ன?
கூடை ஒன்று வாங்கணுமே.
வேறு இடங்களையும் கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்களுடைய பேர்களை சொல்லுங்க, மறக்காதீங்க. இப்போ தனது ஹோஸ்டல் வேன்பாக்ல இருந்து லோயர் சொல்லியிருக்கிறார். நாங்களும் சூரியன் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்பொழுது கேஜி கவர்ச்சாய் வேன்ல இருந்து சூரியன் வந்து கொண்டிருக்கிறது, ஏர்போர்ட் போய் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரி, அப்படியே சூரியனை கேட்டுட்டு சந்தோஷமா பயணம் செய்யுங்க. அதே நேரம் நிஷாந்த் அண்ணா எப்படி இருக்கிறீங்க? நாங்களும் நல்லா இருக்கிறோம். ஆஸ்திரேலியா மெல்பர்ன்ல இருந்து துவாரகா சொல்லியிருக்கிறாங்க.
நாங்கள் வந்து அடுத்த ஹோட்டலுக்கு வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குது. சில சிலது இரவில் வர்றதால வீடியோ எடுக்க இயலாது. இது பகலில் வந்தபடியாக வடியாக வீடியோ எடுக்கலாம். பார்த்தீங்களா ஹோட்டல் எப்படி இருக்குது? ஜன்னலை திறந்து பார்ப்போம். நான் சொன்னேன் முந்தி வந்து நாங்கள் இங்கே தங்கினாங்களண்டு. அதாங்க நல்லா மேலே. இதான் நுவரேலியா. பாருங்க எப்படி இருக்கு நுவரேலியாண்டு. அடுத்த பக்கம் ஜன்னலை திறந்து பார்ப்போம். அது நல்லா தானே இருக்குது. இந்த தூரத்தில் சின்ன கடற்கரை தெரியுது பாருங்கோ. இங்கே வந்து ஏசி ஒன்றும் தேவையில்லை, ஃபேனும் தேவையில்லை. நல்ல வடிவாக இஞ்சாலி பக்கம் எல்லாம் அப்படித்தான். நாங்கள் ஏசி ஒன்றுமே பாவிக்கிறது இல்லை. நார்மலாகவே எங்களுக்கு ஏசி பிடிக்காது. இதெல்லாம் எங்களுக்கு ஒழுங்கு பண்ணி தந்தது ஒரு ஆள் தெரியுமா? அதை நான் உங்களுக்கு கடைசியாக தான் எல்லாம் பேரெல்லாம் சொல்லி உங்களுக்கு போட்டு விடுவேன் பாருங்கவா. அவர் எங்களுக்கு நல்ல முறையில் நல்லா செஞ்சு தந்திருக்கிறார். உண்மையில் அவருக்கு நன்றி சொல்லணும். நாங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்தாலும் வந்து பெருசாக அப்படி வேணும் இப்படி வேணுமென்று எதிர்பார்க்குறதில்ல. நல்ல துப்புரவாக இருக்கணும், அதைத்தான் எதிர்பார்க்க.